நான் இந்த ம், அஹ், கோயில் அந்த வீட்டுல இருக்கிற சுவாமி இருக்குல்ல, இப்ப சுவாமி படங்கள், அதுல நீங்க கம் சொன்னீங்க அந்த பூவும் ஏழு மந்தா தண்ணியும் வைக்கணும்னு சொல்லி, அதுக்கான அந்த காரணத்தை எனக்கு ஒரு விளக்கம் தரணும்.
ஆமாம்.
ரெண்டாவது வந்து இந்த சாமி படம் விட்ட வைக்கக்குள்ள இந்த பிள்ளையார் முருகன் அதோட வந்து இப்ப சீரடி பாபா சதீஷ் அதுகளை வந்து சமமான அந்தஸ்து சமமான நிலையில வைக்கலாமா, அதனால என்ன ஆஹ், கூடாதா, இல்லை என்றால் வேற மாதிரி வைக்கணுமான்னு எனக்கு விளக்கமா சொல்லுங்க. நன்றி.
ம் ம். நன்றி நன்றி. ம்.
அதாவது இல்லத்திலே இருக்கிற சுவாமி படங்களுடைய வழிபாட்டை பற்றியும் ஒழுங்குமை பற்றியும் கேட்கின்றார்.
ஏன் கேட்கிறார்?
எங்களுக்கு உண்மையாக சொல்லுவார்கள், இறைவன் பரசிவன் வந்து புறவாயாக்கை பெரியோன்.
ஓ ஓ
அவை புரவி எடுத்த குருமாரை புறவாயாக்கை பெரியவனுடைய இறைவனுடன் சமதளத்தில் வைத்து வழிபடுவது சரியல்ல.
இடைமுறை வைக்கிறார். ஓ, சரியல்ல.
அது குருமாருக்குரிய அந்தஸ்தாக அந்த இறைவனுடைய இதுக்கு கீழ்நிலைகளை வைத்து வழிபடலாம்.
ம் ம். ஓ.
அதுதான் அங்கே இருக்குன்னு ஒன்று.
ம் ம்.
இப்போ யுவர் சுவாமிகளுடைய படம் இருக்கின்றது, அல்லது சத்யசாய் பாபா படம், வேறு யாருடைய படம், அதிலேயும் கூட சத்குருவினுடைய படமாக இருக்க வேண்டும்.
இதோ. ஓ.
இன்றைக்கெல்லாம் பல சுவாமியார்கள் எங்கெங்கே உங்களிடம் இருந்து பணம் கேட்டு அறவிடுகின்றார்களோ தயவு செய்து அந்த சுவாமியாருடைய படத்தை வீட்டிலே வைத்து வழிபட வேண்டாம்.
பறிக்க. அது.
உங்களிடமிருந்து பணம் கறக்கின்ற சுவாமி என்றால் அவருக்கே பணம் தேவைப்படுகின்றது ஐயா, உமக்கு என்னென்று அவர் வழி செய்கிறது?
ஓ. அதுதானே அவரே.
He himself a beggar.
Ah,
How can he help you out of your problem?
அதானே.
So அதில் நல்ல வார்த்தைகள் இருந்தால் கேட்கலாம். நல்ல வரும் பொழுது ஒரு யோகாவோ ஒரு டிஸ்கோஸோ நாங்களும் ஹெல்ப் பண்ணுவது உண்டு.
ஆ.
அவர்கள் வந்தால் சில இதுகளை பற்றி விளங்கப்படுத்துவார்கள்.
ம்
அதெல்லாம் கட்டணம் கொடுத்து க கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் மாதிரி அதுக்குரிய மரியாதை கொடுக்க வேண்டும்.
ம்
ஆனால் அதுக்காக ஒரே அடியாக தூக்கி இவர்தான் பரபிரம்மம், இவர்தான் அவதாரம், இவர் இங்கே இருந்து வீடு வேறு தருவார் என்றெல்லாம் நினைத்து கூட முடியாது.
ம் ம். அதான் முக்கியம்.
அதுதான் மிக முக்கியமானது.
ம் ம்.
ஆகவே இன்றைக்கு அதான் குருமார்கள் என்கின்ற பொழுது இந்த சத்குரு மற்றவர்களுக்கு என்ன வித்தியாசம் என்றால், எந்த குரு உம்மிடம் பணம் கேட்டு கட்டணம் அறவிடுகின்றாரோ தயவு செய்து அந்த குருவை சத்குரு என்று எடுத்தீர்கள் என்றால் வாழ்க்கையில குடும்பத்தில விளங்கும் என்று நினைத்து கொள்ள வேண்டும்.
அண்டை. ம். அதான் முக்கியம்.
அதுதான் முக்கியம் முக்கியம் அது அது மிகவும் முக்கியமான ஒன்று.
ம் ம் ம்
இதைத்தான் கிறிஸ்தவ வேதத்திலும் சொல்லுகிறார்கள். போலி தீர்க்கதரிசிகள் வருவார்கள், என்னுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டு வருவார்கள், என்னுடைய நாமத்தினாலே உம்முடைய ரோகங்களை சுகமாக்குவார்கள்.
ம் ம் ம்
அவர்கள் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து தீர்க்க தரிசன காலத்திலேயே சொல்லுவார், நியாய தீர்ப்பு காலத்தில் அவர் தீர்ப்பார், இவர்கள் பாவிகளோடே தீர்க்கப்படுவார்கள், பாவிகளோடு நீக்கப்படுவார்கள். சுவாமி உம்முடைய நாமத்தை சொன்னோமே, உம்முடைய நாமத்தினாலே சுகப்படுத்தினோமே, வியாதிகளை சுகப்படுத்தினோமே, உம்முடைய நாமத்தினாலே பேய்களை விரட்டினோமே, உம்முடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் சொன்னோமே.
ம்
அவர் சொல்லுவார், பாவிகளை எம்மை விட்டு என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர் சொல்லுவார்.
ம் ம் ம்.
அவை எல்லாம் இறைவன் தான் சொல்லுவார்கள். திருநீறு தருவார்கள், விபூதி தருவார்கள், இறை நாமத்தை சொல்லுவார்கள், பஜனை பாடுவார்கள், பூஜை பண்ணுவார்கள். ஆனால் அவர்களுடைய சிந்தை முழுக்க உங்களோட பறிக்கையும் பையிக்கையும் தான் இருக்கும், எவ்வளவு கறக்கலாம் என்று.
ஓஹோ.
இங்கே போலிச்சாமியார்கள் வந்தவுடனே ஆருடம் கேட்பதற்கென்று போபவர்களும் அற்புதம் சித்து வேலை பார்ப்பதற்கென்று போபவர்களும் இவர் வர்றதால என்னுடைய வீட்டில் ஏதோ பணம் கிடைத்து விடும், வேலை கிடைத்து விடும், புள்ள படித்திடுவான், குடும்பம் முற்றியாடு நினைத்து கொண்டு போய் தங்களுடைய பணங்களை கொடுத்து பறிகொடுப்பவர்கள்.
ம். இருந்ததே என்று கொடுத்து
உங்களுக்கு ஆன்ம லாபமும் வராது, இவ்வுலக வாழ்க்கையிலே குடும்ப விருத்தியும் வராது. மிக அவதானமாக இருக்க வேண்டும். யாராவது உங்களுடைய பாட்டன் பாட்டு செய்யாத ஒன்றை நீங்க செய்தால் ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் யோசிங்க. We are not, don't think we are more intellectuals and more knowledgeable than our grandparents and great grandparents.
கட்டாயம். ம். அதான் அதான்.
அதுதான் உண்மை.
ம். ம்.
அது ஒன்று. ரெண்டாவது உங்களுக்கு அடுத்தது அந்த சத்குரு வகையிலே எடுத்துக்கொண்டால் இது அது ஒரு அடையாளம், அது ஒன்று.
ஆமாம்.
அடுத்து அப்போ அவர்களுடைய படங்கள் இருந்தால் நீங்கள் அதை கீழ்நிலையிலே வைத்து வழிபடலாம், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை.
கீழே வைக்கலாம்.
அவர்கள் வழிபட்டு கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளலாம். இறைவன் அது கூடாக உங்களுக்கு அருள் செய்வான் என்று சொல்லப்படுகின்றது. அதான் சொல்லுவார்கள் என்றால் அத்தெய்வம் அத்தனைக்கான் என்று சொல்லி சொல்லுவார்கள். மற்ற தெய்வமெல்லாம் வேதனைப்படும், பிறக்கும் இறக்கும் மேல் வினையும் செய்யும் என்று சொல்லி சிவஞான சித்தியார் சொல்லுகின்றது.
ம்.
ஆகவே இதிலே அவதானமாக இருக்க வேண்டும்.
ம்.
ஒன்று.
ம்.
அப்ப இதைத்தான் போலி தெய்வம் என்று சொல்லி சொல்லுவார்கள்.
ஆமாம் ஆமாம்.
போலி தெய்வங்கள் அதை என்று சொல்றது. இரண்டாவதாக வந்து இந்த குருமார்களையும் சத்குருமாரை பார்ப்பதற்கு இதுதான். அதான் சொல்வார்கள், குரு குருவும் குருடும் குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார்.
ம்.
குருட்டு எங்களுக்கு பார்வை இல்லை, ஆனால் இருள் மறைத்துக் கொண்டிருக்கு. இதை நீக்கின்ற குருவினை கொள்ள மாட்டோம்.
ஆனால்
குருட்டினை நீக்கா குருவினை கொள்வார். குருடும் குருடும் குருட்டாட்டமாடி குருடும் குருடும் குழி விழுமாறே.
ம்.
அப்படியே போய் பாலும் குழிக்க விழுகிற மாதிரி விழுந்துடுவோம். இது திருமந்திரத்திலே இருக்கின்ற பாடல்.
திருமந்திரத்தில். ம்.
போலி குருமாரை பற்றி திருமந்திரமே எச்சரித்திருக்குது.
ம். ம். ம்.
ஆகவே இதை பற்றி கவனமாக இருக்க வேண்டும். யாருடைய யாருடைய படத்தை பற்றி வழிபடுகின்றோம், யாரை வச்சு வழிபடுகின்றோம் என்று அவரவர் அவருக்கு தேவையானவர்களை வழிபடலாம். ஆனால் இந்த வேடங்களிலே மாண்டு போகக்கூடாது என்பதை பற்றி அவர் நன்றாக சொல்லி இருக்கின்றார்.
திருமந்திரம்.
ஓ அப்ப அந்த விதத்திலே பார்க்கின்ற பொழுது சத்குருவினுடைய வாக்கியம் தேவை. அதுக்காக சத்குரு வரும் வரைக்கும் காலம் தள்ளி கொண்டிருக்க தேவையில்லை. ஒரு ஆச்சாரியார் ஒருவர் இருந்து அவர் தன்னுடைய சந்தியாவந்தனத்தை தன்னுடைய அனுஷ்டானத்தை தினமும் செய்து வருகின்றவராக இருந்தால் தீட்சை பெற்றுக் கொள்ளலாம்.
ஆமாம்.
அவருடைய மந்திரத்தை பெற்று சொல்வார். ஏன்னா அவர் எத்தனையோ தரம் அந்த மந்திரத்தை உருவேற்றி இருப்பார்.
ஓ.
அவருடைய குரு எத்தனையோ தரம் உருவேற்றி இருப்பார், லட்சோப லட்சந்திரம்.
ம்.
அவருடைய குரு என்னும் லட்சோப லட்சந்திரம். இப்படி கோடானு கோடி தடவை நூறு நூறு பன்னூறு பரம்பரை பரம்பரையாக சொல்லி சொல்லி உருவேற்றப்பட்ட மந்திரத்தை நம சிவாய ஓ சிவாய நம ஓ ஏதோ ஒன்று அதை குரு மூலமாக பெற்றுக்கொண்டால் இது எப்படி என்று சொன்னால் receiving an already preloaded gun.
ஓ. O O ஓ! ஓ!
அந்த மாதிரி நீங்கள் அவர்களை உருவேற்றின மந்திரத்தை நீங்கள் எடுக்கிறீர்கள்.
திருப்பி எடுப்போம்.
ஆல்ரெடி ஸ்பிரிச்சுவலி சார்ஜ் சிலபிள் இந்த மந்திரம் குரு மூலமாக எடுக்கின்ற பொழுது.
ம். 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 ம்.
அது மட்டுமல்ல, இப்படியே குரு குருவின் குரு குருவின் குரு என்று போனால் இந்த ஆதி குரு சிவன், ஆதி குரு சிவன் தட்சிணாமூர்த்தியாக இருந்து வந்தது.
சிவன்.
அது அவனுடன் உங்களை தொடர்பு படுத்துகின்றது. It's lean, இது சொல்வார்கள், it's linking to the lineage, அங்கே கனெக்ட் பண்ணுகின்றது.
ஓ!
ஆனவனால் அந்த ரெண்டு விதத்தினாலே அந்த நன்மையானது. அது ஒன்று. ஆகவே இல்லத்திலே நீங்கள் இந்துக்களாக இருந்தால் நம்முடைய இந்து கடவுளர்களுடைய படங்களை வைத்து வழிபடுங்கள். மனித புறவி எடுத்தவர்களுடைய படங்களை பற்றி கொஞ்சம் அவதானமாக இருக்க வேண்டும். குருமாருடைய சத்குருமாருடைய படங்களை வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு பர்சனல் ஆஸ்பிரேஷன் இருந்தால் எங்களுக்கு எல்லாம் எத்தனையோ பேர் படிப்பித்தார்கள், பெரும் மதிப்புள்ள ஆசிரியர்கள் இருந்திருக்கிறார்கள்.
ம். ம்.
We have very respect for them.
ம்.
கும்பிடுற அளவுக்கு வணங்குற அளவுக்கு இருக்குது.
ஓ! ம்.
ஆனால் அதை கொண்டே கடவுளுடைய இடத்திலே வைக்க முடியாது.
வைக்கக்கூடாது.
அதை விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அது சரி. ம். ம்.
ரெண்டாவது, வீட்டிலே எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் ஒரு சுவாமி தட்டு இருந்தது என்றால் நித்தமும் விளக்கேற்ற வேண்டும். பல வீடுகளில் விளக்கேற்றுவதில்லை.
ம். ம்.
புகைப்பிடித்ததும் தீப்பிடித்ததும் என்றெல்லாம் பயம்.
ம்.
அதுக்கு ஏற்ற மாதிரியாக அமைத்து ஒரு விளக்கு வைத்து அதிலே நெய் விட்டு, நெய் தான் உத்தமமானது.
மாதிரி வைத்து ம்.
நெய் இல்லாவிட்டால் நல்லெண்ணெய் அதுக்கு அடுத்தது.
ம்.
அது இல்லாவிட்டால் தேங்காய் நெய்யோ வேறு யாதாவது நெய் வைத்து திரி வைத்து தினமும் விளக்கேற்ற வேண்டும்.
ம்.
அது முக்கியமானது.
ம்.
விளக்கேற்றி வழிபட அதில் மட்டுமல்ல, ஒரு சாம்பிராணி தூபம், குச்சியோ தூபமோ காட்ட வேண்டும்.
ஓ! கட்டாயம். ம்.
மற்றது சுவாமியை வழிபடுகின்ற பொழுது ஒரு சில பூக்களை வழிபட வேண்டும்.
ம்.
பூக்கள் வைத்து வழிபட வேண்டும். பூக்கள் எல்லா சீசன்லையும் கிடைக்காட்டிக்கு கொஞ்சம் பூக்களை எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜிலே வச்சுக்கொள்ளலாம்.
ம்.
காம்புடன் உள்ள பெரிய பூக்கள் இருந்தால் அதை ஒரு தண்ணீர் போத்திரலே தண்ணீர் விட்டு அந்த அந்த பூவினுடைய காம்பு இந்த ஸ்டெம் வந்து தண்ணிக்கு இருக்கக்கூடிய வச்சு அது ஒரு பாலித்தீன் அல்லது டிஷ்யூ பேக்கால் மூடி வைத்தால் அது அங்கே கொஞ்ச நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
வைத்து இருக்கும்.
The best வந்து எங்களுடைய தோட்டத்திலே நாங்கள் எடுத்த பூத்தான் பெஸ்ட். அது ஆகமங்கள்லேயே இருக்கின்றது.
ஓ!
ஆகமங்களில் சொல்லி இருக்குது பெஸ்ட் வந்து அதுதான். ஆலயங்களில் அருகாமையில் இருக்கிற தோட்டங்கள்ல இருந்து பூ எடுத்து எமது பூசைக்கு பாவிக்க கூடாது.
ம். ம்.
ஆன்மார்த்த பூசைக்கு ஆலய சுற்றாடல் இருக்கிற பூக்கள் கூடாது.
வைக்கக்கூடாது.
அடுத்தது விலைக்கு வேண்டிய பூக்கள் கூட கூடாது என்று போட்டிருக்கோம். ஆனால் நாங்கள் வேண்டுகின்றோம். ஏனென்றால் எங்களுக்கு வழி இல்லாத பொழுது வேண்டுகின்றோம்.
வேற வழி இல்ல.
வழி இருக்கு, இன்றைக்கு சமர் இருக்குது, காலம் நல்லா இருக்கின்றா வீட்டிலேயே வைத்திருக்கின்ற பூ.
ம். இப்ப நிறையவே ம்.
பூ இல்லாவிட்டால் இலை, அதுக்கும் இல்லாவிட்டால் அட்சதை. ட்ராவல் பண்ணுகிற பொழுதெல்லாம் நாங்கள் ஒரு கொஞ்சம் அரிசி மஞ்சள் சேர்த்து அரிசி முழு அரிசி கொண்டு போவோம், அட்சதை போட்டு வழிபடலாம்.
அட்சதை.
அது கொண்டிருக்கின்றது. சுவாமிக்கு வைக்கின்றதுக்கு நைவேத்தியம் சமைத்த அன்னம் வைப்பது சிறப்பு.
ம்.
என்னுடைய இல்லத்திலே தினமும் சமைத்த அன்னம் வைக்கின்றோம்.
ஆமாம்.
ஏனென்றால் அந்த நைவேத்தியத்திலே மிகவும் சிறப்பானது சமைத்த சோறு.
ஓ!
அதை மகா நைவேத்தியம் என்று சொல்லுவோம்.
ம்ஹ்ஹ்ம்.
மகா நைவேத்தியம் நிவேதஜாமி. நைவேத்தியம் என்றால் நிவேதம், நிவேதனம் என்றால் அறிவித்தல் என்று பொருள். பல பேர் தப்பாக கேட்பார்கள், சுவாமி சாப்பிடுகின்றாரா?
ஓ!
அவர் சாப்பிடுவதில் அங்கு ஒரு கிராமும் குறையாது. நாங்கள் அறிவிக்கின்றோம்.
இப்படி நாங்கள்
ஆ இது இந்த உலகத்தில் இருக்கும் எல்லாம் இறைவனுடைய உடைமை.
ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் என்று ஈச உபனிஷத் தொடங்குது.
ம்.
இந்த உலகத்தில் இருக்கிறது எல்லாம் he is a solo proprietor of the all this resources.
ரொம்ப everything. ம்.
நாங்கள் அவரிடம் இருந்து பெற்று அதை அனுபவிக்கின்றோம். அவருக்கு அறிவிக்காமல் எடுத்தால் அது திருட்டு.
அதுக்காக
அவருக்கு அறிவிக்காமல் எடுத்தால் திருட்டு, அது பாவம்.
ஓ! ம். ம்.
இதுதான் பைபிள் கதை சொல்லுவது.
ம்.
அந்த பழத்தை, ஆப்பிள் பழத்தை எடுத்து சாப்பிட்டதாக சொல்வது அதுதான். அவருக்கு அறிவிக்காமல் நிவேதிக்காமல் செய்தால் தான் விலக்கப்பட்ட பழம்.
ஓ!
பகவத்கீதையில வருது, எவனொருவன் தனக்காக உணவை சமைக்கின்றானோ அவன் பாவத்தையே உண்கின்றான். அப்ப இறைவனுக்கு நிவேதித்து அறிவித்து எடுக்க வேண்டும்.
எடுக்க வேண்டும்.
அப்ப இப்ப கிறிஸ்தவ அன்பர்கள்லாம் சொல்லுவது, சாப்பாடு சாப்பிடுவதால் ஜெபம் பண்ணுவார்கள். அப்ப என்னுடைய பிள்ளைகள் படிக்க வருவர்கள் கேட்பார்கள், எல்லாத்தையும் இறைவனுக்கு படைக்கணும் என்றால் வீட்டிலே மச்ச மாம்சம் சாப்பிடுவார்கள் என்ன செய்வது?
ஆமாம்.
பரவாயில்லை, இந்த உணவுக்கு நன்றி இறைவா என்று சொல்லி போட்டு சாப்பிடுங்க, அதுதான் உண்டு.
சாப்பிட்டாலும்.
அப்ப இறைவனுக்கு அறிவிப்பது மகா நைவேத்தியம்.
ம்.
இல்லாவிட்டால் ஒரு பாலோ ஒரு பழமோ வைக்கலாம்.
வைக்கலாம்.
ட்ராவல் பண்ணும் பொழுது நாங்கள் முந்திரிய பத்தல் அல்லது பேரிச்சம்பழம் கொண்டு போவோம், அது கூட வைக்கலாம்.
ஆமாம்.
ஒன்றுமே இல்லாவிட்டால் அது கொண்டு அதை வைக்கலாம். இனி பூக்கள் வைத்துக்கின்ற பொழுது பூக்கள்லேயும் வில்வமிலை மிகவும் சிறந்தது.
ம்.
சிவனுக்கு வில்வமிலை மிகவும் சிறந்தது.
வில்வம். ம்.
சொல்லுவார்கள் கேட்டால் சொல்வார்கள், திரிஜன்ம பாப சம்ஹாரம் ஏக வில்வம் சிவார்ப்பணம். ஒரு வில்வ பத்திரத்தை இறைவனுக்கு அர்ப்பணிப்பதனாலே மூன்று ஜென்மங்களிலே செய்த பாவங்கள் போகின்றது.
வில்வத்துக்கு அவ்வளவு.
அவ்வளவு மகிமை இருக்கிறது.
ம்.
ஆகவே இறைவனுக்கு அதை கொடுக்க வேண்டும். அடுத்தது ஒரு கற்பூர தீபம். பல்வேறு கோயில்களில் கூட கற்பூரமே தெரியல, விளக்கு கரி பிடிச்சிருவண்டு பயப்படாம இருந்துங்கள்.
ஆமாமா.
இந்த கரியை துடைச்சு போக்குற வழியை அவன் பாருவான். உங்களுக்கு உங்களுக்கு அதுக்குரிய வரும்படி அதுக்குரிய இதெல்லாம் வரும் கொண்டு அவனுடைய கற்பூர தீபம் காட்டவன்.
ம்.
ஆகவே வீட்டில் வந்து பூஜை இருந்தால் முதலாவது சுத்தப்படுத்தி எல்லாம் இதன்ற பிறகு முதலாவதாக ஒரு பூவை எடுத்து வைத்து இறைவனை அதில் எழுந்தருளும்படி பிரார்த்திப்பது. ஆவாகயாமி, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை அதில் எழுந்தருளும்படி ஒரு தெய்வத்தை பிரார்த்தித்தால் மிச்சம் எல்லாரும் வருவினம் பரிவாரமாக.
ம்.
பிறகு அதற்கு அப்புறமாக அவருக்கு சாம்பிராணியை எடுத்து வலஞ்சுழியாக மூன்று முறை காட்டுங்கள்.
ம்.
தூபம் ஆக்ராபஜாமி.
ம்.
அதற்கு அப்புறமாக நெய் தீபத்தை எடுத்து வலஞ்சுழியாக மூன்று முறை காட்டுங்கள். தீபம் சந்தர்ஷயாமி. அதற்கு அப்புறமாக சந்தனம் எடுத்து அவருக்கு வையுங்கள்.
வையுங்க.
சரியா? அப்ப அது கந்தாந்தாரயாமி என்று வரும். இப்போ குங்குமம் கூட வைக்கலாம்.
ம்.
கந்தஸ்யோபரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பஜாமி என்றெல்லாம் வரும். அப்ப அது வைத்த பிறகு அதற்கு அப்புறமாக அந்த சந்தனம் வச்ச பிற்பாடு இறைவனுக்கு நைவேத்தியத்தை வையுங்கள். நைவேத்தியம் நிவேதயாமி அல்லது அன்னம் படைத்தால் மகா நைவேத்தியம் நிவேதயாமி, அதை வையுங்கள். ஆக அப்புறமாக ஒரு சோஸ்திரத்தை படியுங்கள்.
ஆமாம்.
உங்களுக்கு இருந்த ஒரு சின்ன தேவாரத்தை படிக்கலாம்.
தேவாரத்தை படிக்கலாம்.
நேரம் இருக்கின்ற பொழுது உங்களுக்கு விருப்பமான சிவபுராணமோ தேவாரமோ அதை படியுங்கள்.
ம். ம். ம்.
இப்போ வீட்டிலே பிள்ளைகள் இருந்தவர்கள் மியூசிக் கிளாஸுக்கு எல்லாரும் கொண்டு போகிறது.
ஓம்.
இந்த நேரம் தான் மியூசிக் ப்ராக்டிஸுக்கு உகந்த நேரம். வீட்டிலே இறைவனுக்கு முன்னால் இருந்து அந்த ப்ராக்டிஸை செய்யுங்கள்.
அந்த பிராக்டிஸை செய்யும்.
இறைவனுக்கு அது சமர்ப்பணமாக வருது, பிள்ளைக்கு அதனுடைய புண்ணியம் செய்கிறது, கலையும் வளருது, பிள்ளையின் அறிவும் வளருது, பிள்ளைக்கு ஆன்ம ஈடேற்றமும் கிடைக்குது.
ம். ம்.
எங்களுடைய வீட்டிலே சுவாமி அறையில் இருந்து தான் எல்லாம் செய்வார்கள்.
அதான். ஆமாமா.
அது வயலினாக இருந்தானே வாய்ப்பாட்டாக இருந்தானே இந்த பாடல்களை சமர்ப்பித்து இறைவன். அதுக்கு அப்புறமாக இறைவனுக்கு கற்பூரத்தை தீபமேற்றி ஒரு பூவை அதோட வச்சு கற்பூர நீராஜனம் சந்தர்சயாமி மூன்று முறை காட்டி அதை கும்பிட வேண்டும்.
காட்டி, காட்டி.
அதுக்கு அப்புறமாக இன்னொரு பூவை வைத்து ஜதாஸ்தானம் பிரதிஷ்டாபஜாமி அவரை அழைத்த இடத்துக்கே திருப்பி அனுப்புது. ஆகம முறை பூஜையிலே நாங்கள் உளம் சுவாமியை எழுந்தருள பண்ண முதல் முறை பூ வைக்கும் பொழுது எங்களுடைய இருதயத்திலே ஆத்மாவிலே இருக்கிற இறைவனைத்தான் எழுந்தருள பண்ணுகின்றோம்.
ஓஹோ! ம்.
அதான் நாங்கள் பூ வைக்கின்ற பொழுது இது மூன்று விரல் நடுவில் இருக்கிற பெருவிரலும் நடுவிரல் ரெண்டையும் எடுத்து மிருகி முத்திரை என்று அதிலே ஒரு பூவை பிடித்து இப்படி இருதயத்துக்கு நேராக பிடித்து அப்படி வைப்போம், நெஞ்சுக்கு நேராக.
அந்த ஓ! ஓஹோ! ம்.
அங்கே இருந்துதான் சுவாமி எழுந்தருளுகின்றார். அப் திருப்பி நாங்கள் ஜதாஸ்தான பிரதிஷ்டானம் செய்வோம், திருப்பி இங்கேயே நெஞ்சிலே ஒடுக்கிக் கொள்ளுகின்றோம். இது மிகவும் சுருக்கமான பூஜை.
ம்.
இதை விரித்து பதினாறு அபசார பூஜை எல்லாம் இருக்குது. அப்ப இது வந்து மிகவும் இது செய்கிறதுக்கு ரெண்டு நிமிஷம் போதும். அந்த த தயார் பண்றதுக்கு ஒரு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ரொட்டீன்.
ம். அஞ்சு நிமிஷம்.
இந்த அனுஷ்டானம் தீட்சை பெற்றால் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் பழகினால் நாலு நிமிஷத்துல முடிஞ்சிடும். அப்ப இது ஒரு நாலு நிமிஷம், அது ஒரு அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம் வேலை.
ம்.
அரை நிமிஷ நே நினது சரணாலயத்தை அரை நிமிஷ நேர மட்டில் என்று சொல்லுவார். ஒரு இவ்வளவு ஒரு பத்து நிமிஷம் நாளுக்கு செய்ய முடியாமல் நாங்கள் நாத்தடிக்க எவ்வளவோ பேசிக்கொண்டு தருகின்றோம்.
ம்.
இன்றைக்கு ஆலயம் நடத்துகிறவர்கள், ஆத்மீக புஸ்தகங்கள் எழுதுகிறவர்கள் கூட இதுகள் செய்வதில்லை. ஆனபடினாத்தான் அங்கே அவர்களுடைய செயல்களிலே அவருடைய வார்த்தைகளிலே துலங்குவதில்லை. அப்ப இதை தினமும் செய்து வர வேண்டும்.
அதானுங்க.
இதுதான் வீட்டில் செய்யக்கூடிய பூஜை, பிள்ளைகளை செய்யக்கூடிய பூஜை. எல்லாருக்கும் பழக்கி அவரவரையும் செய்ய பண்ணுங்கோ. அதை செய்து கொண்டு வர இல்லம் விளங்கும். வீட்டில் வந்து மங்களம் வர வேணுமென்றால், வீடு ஒஸ்பிஷியஸாக வர வேணுமென்றால், நிறைவாக வர வேணுமென்றால், மங்களம் வர வேணுமென்றால் மூன்று விஷயம்.
கட்டாயம்.
ஒன்று ஒலி. அந்த நீங்கள் அடிக்கிற மணியினுடைய ஒலி கேட்க வேணும் பூஜையில்.
அந்த மணி. ம்.
ஒலியால வீட்டை நிரப்பலாம்.
ம்.
ஆகமாத்தம் து தேவானாம் கமனார்த்தந்து ரக்ஷசாம் என்று சொல்லி சொல்லுவார்கள். தேவர்கள் வருவதற்காகவும் ராட்சசர்கள் விலகி போவதற்காகவும் ஆல் the positive ஃபோர்ஸஸை இன்வைட் பண்ணி ஆல் the negative ஃபோர்ஸஸை ward of பண்ணுறது தான் இந்த மணி ஓசை.
ஓகே. negative.
அது ஒன்று. ரெண்டாவது வந்து தீபம் காட்டுறது, ஒளியால நிரப்பலாம் விளக்கு வீட்டை.
ம். ம். ம்.
மற்றது சுகந்த தூபம், சாம்பிராணி வாசத்தால இந்த ஒளி ஒளி, மற்றது இந்த
தூபத்தால. தூபம்.
மற்றது அந்த அந்த தூபம், மற்றது அந்த சத்தம்.
புகை.
இந்த மூன்றாலையும் தான் இந்த நிரப்பலாம்.
ம்.
ஒலியால, சத்தத்தால, ஒளி என்ற வெளிச்சத்தால, மற்றது சுகந்த தூபத்தால.
விட்டாலே
இந்த மூன்றையும் தவிர வேறு ஒன்றாலையுமே நீங்கள் உங்கள் இல்லத்தை நிரப்ப முடியாது, முடியாது, முடியாது.
வீட்டை
நான்காவது இருந்தால் சொல்லுங்கள் நேர்களே, வானொலியில வந்து நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். இந்த மூன்றையும் பாவித்து செய்வதுதான் பூசை.
ம்.
பூவினால் செய்வது பூசை.
ம்.
ம், ம்.
பூசை என்பது பூவினால் செய்வது பூசை.
செய்வது பூசை.
அதையும் பாவித்து செய்யுங்கள். இருக்கிற ரிசோர்ஸை பாவித்து செய்யுங்கள். ஒரு மினிமத்தோட தொடங்குங்கள். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களால் இயலுமான வரையும் அதை கூட்டி கூட்டி கொண்டு வர உங்கள் அகத்திலே, அகம் என்பது வீடு, அகம் என்பது உள்ளம், இந்த ரெண்டிலுமே இறைவன் வருவான்.
கூட்டிக் கொண்டு போவோம். ம். ம்.
அவனுடைய சந்நிதி வர எல்லா தேவர்களும் வருவார்கள், பரிவார தேவதைகளாக வருவார்கள்.
ம்.
பிரைம் மினிஸ்டர் வந்தா அசோசியேட் மினிஸ்டர்ஸ், மற்றது ஆபீசர்ஸ் எல்லாரும் வர்றதானே, அவ்வளவு பேரும் வருவார்கள்.
எல்லாரும் பெறும். அது மாதிரி
உங்கள் உங்களிலேயே இறைவன் குடிகொண்டால் எல்லா தேவர்களும் குடிகொள்வார்கள். உங்கள் இல்லத்திலேயும் எல்லா தேவர்கள் தேவதைகள் வந்து குடிகொள்ளுவார்கள். வீட்டில் மங்களமாக இருக்கும், குடும்பம் சிறக்கும், பிள்ளைகள் சிறப்பார்கள், வீடு மங்களகரமாக அமையும். இதுதான் வீட்டில பூசை செய்ய வேண்டும், நித்தமும் செய்ய வேண்டும்.
முக்கியம், மிக முக்கியம்.
ஆஹ் இந்த அந்த சாமி படங்கள், அந்த மூன்று சாமியையும் ஒரே ஃப்ரேமா போட்டிருப்பார்கள் எல்லாம்.
ஓமோம்.
அதில் இப்ப லக்ஷ்மியை முதல் வச்சு நடுவுல பிள்ளையார், பிறகு சரஸ்வதி, அப்படி மூன்று சாமியையும் ஒண்டா வைக்கிறார்கள். அது சரியா? உண்மையா நாங்கள் பிள்ளையாரைத்தான் முதல் வச்சு லட்சுமி பேருந்து முருகன் என்று தான் அங்காள சரஸ்வதி என்று வைக்கணும். இப்படித்தான் இந்தியாவிலே இந்த ஃப்ரேம்கள் படங்கள் விற்கிறார்கள்.
படங்கள்.
அது சரியா? எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது, அதான் கேட்கிறேன்.
இந்த சுவாமி படங்கள் எல்லாம் வந்தது மிக சமீப காலத்தில்.
ஓம் ஓம் ஓம்.
ரவிவர்மாவுடைய ஓவியங்களிலே தான் முதல் முதல் சுவாமி படம் வீட்டுக்கு வருகிறது.
ம்.
அதுக்கு முதல் வீடுகளில் கோயில்களில் சித்திரங்கள் இருக்கும், சிற்பங்கள் இருக்கும், வீட்டிலே சுவாமி படம் கிடையாது.
ஒன்றும் கிடையாது. கிடையாது.
விளக்கு மட்டும் ஏற்றுவார்கள்.
ஓ.
பூசை செய்பவர்கள் அதற்குரிய சிவலிங்கமோ விக்கிரமோ சிறிதாக வைத்துக் கொள்ளுவார்கள்.
வேண்டுவார்கள்.
அது நித்தமும் பூசை செய்வார்கள், அது மட்டும் இருக்கும். இல்லாவிட்டால் விளக்கேற்றுறது தான். பெரிய ரயில அந்த மூலையில விளக்கேற்றி கும்பிடுவார்கள், குத்து விளக்கு இருக்கும், அதில் தான் கும்பிடுறது.
விளக்கேத்தி. ம்.
சுவாமி படம் எல்லாம் பிற்பாடு வந்தது. அதுக்கு பிற்பாடு தான் குடி புகைக்க சுவாமி படம் கொண்டு வாரது, சுவாமி படத்தை பிறகு கோயிலில் வச்சு கொண்டு வாரது எல்லாம் பிற்காலத்தில் கடந்த நூறு வருடத்துக்குள்ள வந்த வழக்கங்கள்.
கொண்டு போகிறது. ஓ. ஓம் ஓம் ஓம்.
இதுலேயும் எவல்யூஷன் நடக்குது, ஒவ்வொரு ஒன்றா வந்துட்டுது.
ஓ.
இப்போ வந்து குடும்பத்தோட சிவனை வைக்கணும்னு சொல்லி ஒரு குடும்ப படம், அதான் ரவிவர்மா கீறிய வரைந்த முதல் ஓவியத்தினுடைய ஒரு திரிபாக.
ம். ம்.
ரவிவர்மா வரைந்த ஓவியத்திலே குடும்பத்துடைய சிவனிலே முருகன் இருக்க மாட்டார்.
ஓஹோஹோ!
பிள்ளையார் ஒரு பக்கம், பார்வதி ஒரு பக்கம், நடுவிலே சிவன் மீசையுடன் இருப்பார், முன்னால நந்தி இருக்கும்.
ஆ. ம்.
அதான் அவருடைய ஒரிஜினல் படம்.
ம்.
பிற்பாடு நாங்கள் அதை முருகனையும் சேர்த்து சிவனுக்கு மீசை இல்லாமல் ஒரு குடும்ப படம் இருக்கு.
ம்.
ஏன்னா குடும்பம் என்றா அதில் தப்பு கிடையாது, வைக்கலாம், அது கூட தப்பு இல்லை.
ம். ம்.
ஆனால் உங்கள் ஒவ்வொருவருக்கு ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும். பிள்ளையாரை வழிபடுபவர்கள் பிள்ளையாரை வைத்துக் கொள்ளலாம், அதில் பிரச்சனை.
ம்.
என்னுடைய இல்லத்திலே இருந்த இதிலே வந்து நடுவிலே முருகப்பெருமான், ஆறுமுகப்பெருமான், வள்ளி தெய்வானோட இருந்தார் ஒரு பிரதிமையாக.
ம்.
ஒரு பக்கத்திலே சரஸ்வதி இருந்தார், ஒரு பக்கத்திலே சிவன், பார்வதி, பிள்ளையார், இந்த மூன்றும் வந்து இருந்தது இந்த படங்கள். அங்கே பிள்ளையார் தனியாக இருந்ததாக எனக்கு ஞாபகம் இல்லை.
ஆமாம்.
அது அப்படி கண்டு இருக்கிறது. ஆனால் பிற்பாடு இப்படி எல்லாம் பிள்ளையார் படம் உண்டு, லட்சுமி படம் உண்டு, முருகன் படம் உண்டு வைக்கிற மரபு உண்டு யாழ்ப்பாணத்தில் பிறகு வந்தது.
வர வந்து
பிறகு இப்போ ஒவ்வொருவர் வர வர இப்போ வந்து செலவு குறைவாக எல்லாத்தையும் ஆல் இன் ஒன் என்று சொல்லி ஒரே ஃப்ரேமிலேயே மூன்று படம், அஞ்சு படம், ஏழு படம் இந்த Travelling மினிமஸில் இருக்கும்.
உண்டாச்சு. All in one. All in one. <laughs> அதுவே.
அதில் பிறகு ஜீசஸ் கிரைஸ்ட், பிறகு கௌதம புத்தா, பிறகு இஸ்லாத்தில் இருப்பவர்களுக்காக ஒரு ப பள்ளிவாசலுடைய படமும் வைத்து வைப்பார்கள்.
அ, அ. அ. ஆ.
இப்படி வலி சீப்பாக்கப்படாது.
ம்.
உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நடுவிலே நிலைநிறுத்தி மற்ற தெய்வங்களை அவரவர் வழிபடுகிற தெய்வங்களை அங்கே வைத்து நீங்கள் வழிபாட்டை செய்யலாம்.
ம்.
இன்னதுதான் படம், இதுதான் வைக்க வேணும் என்ற முறை அங்கே கிடையாது.
கிடையாது. நன்றி, நன்றி. ஆம், சில சில விஷயங்கள் நாளடைவிலே இவ்வாறு சில திரிபுகளை அ.
வருகின்றதா என்னென்று கேட்டால் இறையை வழிபட வேண்டும், இஷ்ட தெய்வத்தை வழிபட வேண்டும்.
அதான், அதான். ம்.
அதுக்காக இல்லாத தெய்வத்தை கொண்டு வந்து வழிபடுவது வேண்டில்லை.
ஓ.
உண்மையான வழிபாடாக இருக்க வேண்டும். இதயம் சுத்திகரமாக இருக்கணும். கிருஷ்ணா சொல்லுகிறார், பத்திரம் புஷ்பம் பலம் தோயம், ஒரு இலையாவது ஒரு பூவையாவது ஒரு தவறும் தண்ணீராவது ஒருவன் சிரத்தையோடு பக்தியோடு தந்தால் நான் அதை ஏற்றுக்கொள்ளுகிறேன். அப்ப உங்களுடைய பாவனை பக்தி அங்கே முக்கியம்.
ம், ம்.
அதுக்காக அவர் சொல்லி போட்டார் ரெண்டு ஓட்டு, நீங்கள் மட்டும் நன்றாக அலங்கரித்து வசதியாக இருந்து கொண்டு இறைவனுக்கு ஒரு மலிஞ்ச பூவிலையும் மலிஞ்ச இதையும் செய்து மலிந்த எண்ணெய் வேண்டி அது ஏற்றுண்டாலும் அப்படி செய்யாமல் எப்போ உயர்ந்ததாக இயன்ற வரைக்கும் நெய் விட்டு ஏற்றுங்கோ, இயன்ற வரைக்கும் நல்ல விளக்கு வையுங்கோ, இயன்ற வரைக்கும் சுவாமிக்கு வெள்ளி பாத்திரத்தில் அமுது வைக்கலாம், வசதி உள்ளவர்கள் அப்படி செய்யலாம்.
ம். ம், ம். ஆமாம். ம், ம்.
மற்றது சுவாமிக்கு வச நல்ல பூக்களை மலர்களை வேண்டி கொடுங்கோ. When you give the best, he will give you the best.
அதான் கொடுத்ததுக்கு ஏற்ப உங்களுக்கு பலன் கிடைக்கும்.
நிச்சயமாக
<laughs> அதான் அங்க முக்கியம். வணக்கம்.
வணக்கம், நான் திருமதி பிள்ளை கதைக்கிறேன்.
ம். சொல்லுங்க.
சொல்லுங்கள்.
நாங்கள் வேறு அந்த சிவலிங்கத்தையே மட்டும் அனுஷ்டானம் செய்து சிவலிங்கத்தையே மட்டும் வைத்து வழிபடலாமா டாக்டர்? வேறு படங்களை வைக்காமல் சிவலிங்கத்தை மட்டும் வைத்து அனுஷ்டானம் பார்த்து ஆராதனை அனுஷ்டானம் அதெல்லாம் செய்யலாமா?
நிச்சயமாக முதலாவது அனுஷ்டானம் செய்வதற்கு உரியவாறு சிவதீட்சை பெற்றுக்கொண்டு அனுஷ்டானம் பழகி தினமும் ஒரு முறை என்றாலும் செய்து வரலாம்.
ம்.
இயலுமானவர்கள் ரெண்டு முறை மூன்று முறையும் செய்யலாம்.
ம்.
அது ஒன்று இருக்கிறது அனுஷ்டானம்.
ம்.
அனுஷ்டானம் செய்வதற்கு எங்களுக்கு முன்னால் விக்கிரகம் தேவையில்லை. தனியாக ஒரு தண்ணி பாத்திரமும் கரண்டியும், அந்த பஞ்ச பாத்திரமும் அந்த உத்தரணியும் என்று சொல்லுவார்கள்.
ஓ!
பஞ்ச பாத்திரம் என்றால் வாய் அகன்ற பாத்திரம், பஞ்ச என்றால் அகன்ற விரிந்த, பிரபஞ்சம் என்றால் டஸ் is expanded, இவ்வாறு விரிந்தது என்று கருத்து.
பாத்திரம். ம்.
அவே நேரடியாக இருக்கிற பஞ்சபாத்திரத்தை கரண்டி வச்சா அது ட்ரிப் ஓவராக விழாது. அதுக்காகத்தான் இந்த பஞ்ச பாத்திரம் வைக்கிறது, அதில் வச்சு தண்டை.
பாத்திரம் வைக்கிறது.
அப்போ இங்கே செய்கின்ற பொழுது நிலத்திலே க தண்ணீர் ஊற்றுறோம்னாக்கா ஒரு தட்டம் வச்சிருப்போம், அதில் வச்சு செய்யலாம்.
ம்.
அதற்கு வடக்கு நோக்கி அல்லது கிழக்கு நோக்கி அமர்ந்திருந்து கொண்டு நீங்கள் சாந்தியாவந்தனம் செய்யலாம். அனுஷ்டானம் சிறப்பான காலம் அதிகாலை பொழுது, மத்தியான சந்தி, மாலை சூரிய அஸ்தமன பொழுது, மூன்று நேரங்களில் செய்யலாம்.
இயலாதவர்கள் காலையிலே வெள்ளெண்ணெய் செய்யலாம், அதான் சிறப்பு.
ம்.
எழும்பி சுத்தமாக இருந்தது. சில வேளை வேலை வேறு நிமித்தமாக இயலாதவர்கள் மாலையில கூட செய்யலாம், மூணு நேரமும் செய்யலாம்.
ம்.
அது சந்தியாவந்தனம். அதற்கு ஆராதனை அதில் ஒன்றும் வராது.
ம்.
சந்தியாவந்தனம் முடித்த பிற்பாடு நமது இல்லத்திலே இருக்கிற சுவாமி படத்துக்கு பூஜை செய்கிறேன்டா செய்யலாம். அடுத்ததாக விக்கிரகம் அல்லது அதுகள் வழிபட்டவர்கள் வந்து நித்தமும் அதை ஆராதித்து அதை அபிஷேகம் செய்து பார்த்து கொள்ள வேண்டும். சொல்லுவார்கள், நம்மளது கட்ட விரல் அளவுக்கு மேலான எந்த ஒரு விக்கிரகம் இருந்தாலும் அதை நித்தமும் அதை சொல்வார்கள், ஊரில் சொல்லுவார்கள் கேட்டால் அதை வந்து பராமரிக்க வேண்டும், ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லுவோம்.
வீட்ல. ஓ! ம்.
தெய்வத்தை ஆதரிக்க வேண்டும்.
ம்.
ஆதரிக்கிறேன்டா என்ன, ஒரு தண்ணியோ பழமோ இதை வச்சு அதை செய்த வேண்டும்.
அதில வைத்து
அதை நிச்சயம் செய்து வர வேண்டும். ஆதரிக்காமல் வீட்டிலே சிலைகளை, கட்ட விரல் அளவுக்கு மேலே வருகிற சிலைகளை வைத்திருக்க கூடாது. ஆதரிக்க வேண்டும், அது முக்கியமானது. அதுக்காக கொண்டே கோயிலில் கொண்டே போட்டுவிடாத எங்கள் சிலைகளை ஆதரிக்க தொடங்குங்க இருக்கிற சிலைகளை.
இல்ல இப்ப அநேகமான இடங்கள்ல
மற்றது சிவலிங்க பூஜை முறையாக செய்வதென்றால் ரெண்டாவது தீட்சை எடுக்க வேண்டும்.
ம்.
ரெண்டாவது தீட்சை எடுக்கிறேன் என்று சொன்னால் சும்மா போய் எடுப்பதல்ல. நித்தமும் நீங்கள் அனுஷ்டானம் செய்து அந்த சந்தியாவனம் செய்து உங்களுக்கு அந்த இடம் பொருள் ஏவல் மூன்றும் அமைந்து விட்டது, இனி நித்தமும் நான் சிவபூஜையும் செய்யலாம் என்று உங்களுக்கு அந்த சிந்தனை வருகின்ற பொழுது நீங்கள் ரெண்டாவது தீட்சை எடுக்கலாம். செகண்ட் இனிஷியேஷன் என்று சொல்றது அந்த விசேஷ தீட்சை.
ம். ம்.
அது எடுத்தால் அந்த சிவலிங்கத்தை ஆச்சாரியார் தர பெற்று அல்லது வேறுவாக பெற்று அந்த சிவலிங்கத்துக்கு தினமும் பூஜை செய்து கொண்டு வரலாம்.
ம்.
அந்த பூஜையில வந்து சிவலிங்கத்தை கொண்டு என்னென்று கேட்டால் அபிஷேகம் செய்வோம்.
ஓ!
அட்லீஸ்ட் தண்ணியால் என்றாலும் அபிஷேகம் செய்வோம். இயலுமான நாட்களில் பால், எங்கள் ஊரில் வந்து எங்கள் வீட்டில் வந்து நிதமும் நீரால் அபிஷேகம் இருக்கிறது, பாலால் அபிஷேகம் இருக்கிறது. அதற்கு அப்புறமாக இந்த அபிஷேக பொடி போட்டு அந்த நீர் இருக்கிறதானே அதால் அபிஷேகம் இருக்குது.
ம்.
விசேஷ தினங்கள் என்றால் தேன், இளநீர், கருப்பஞ்சாறு எல்லாமே இருக்கும்.
அதெல்லாம் வைத்து.
ஆனால் எங்களுடைய வசதிக்கு இதுக்கு ஏற்ற மாதிரி தினமும் அபிஷேகம் செய்ய வேண்டும். சிவன் அபிஷேக பிரியன், விஷ்ணு அலங்கார பிரியன் அப்படி சொல்லுவார்கள்.
ம். ம்.
ஒவ்வொன்றிற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். மற்ற சிவலிங்க பூஜை என்று சொன்னால் நிச்சயமாக அன்னம் நைவேத்தியமாக இருக்க வேண்டும்.
ம்.
சிவனுக்கு பூஜை செய்கின்ற பொழுது சோறு அல்லது அன்னம் நைவேத்தியம் வைக்காம பூஜை செய்யப்படாது.
ம்.
விதிவிலக்கு உண்டு. உங்களுக்கு வேலை பழு அல்லது உங்களுடைய ட்ராவல் நிமித்தமாக இருந்தால் ஏதாவது உண்டு. ஆனால் அங்கே கூட இயன்ற வரைக்கும் செய்ய வேண்டும். அப்படி இல்லா நாட்களில் நீங்கள் அன்னம் சாப்பிடப்படாது.
ஓ! ம்.
சிவபூஜை செய்பவர்கள் சிவபூஜை செய்யாமல் சாப்பிட மாட்டோம் சாப்பிட மாட்டோம் அது உண்டு.
சாப்பிடப்பாடு. ம். ம்.
சில வேலைகளில் அப்படி நடப்பது உண்டு.
ம்.
வேலை பல டக்குன்னு வந்துட்டா திருப்பி பூஜை செய்து போட்டு தான் சாப்பிடுவோம்.
சாப்பிட
அப்போ அன்னம் சாப்பிடுவது அதுக்கு பிரதானம் இருக்க வேண்டும். ட்ராவல் பண்ணுறவன்னு கூட ரைஸ் குக்கர் எல்லாம் கொண்டு ட்ராவல் பண்ணுறது உண்டு.
சில பேர்.
ஏனென்றால் போகிற இடங்கள்ல அதை வச்சு செய்ய வேண்டிய கடப்பாடு உண்டு.
ம். ம். ம்.
அதுக்கும் இயலாட்டிக்கு நீங்கள் அந்த பழங்களோ அதுகளோ வைக்கலாம். ஆனால் அப்படி செய்கின்ற பொழுது நீங்கள் சாப்பிடக்கூடாது. சிவலிங்கம் உங்களுடைய உடையவர், he is the lord of you, உங்களை உடைமை பொருளாக கொண்டவர், உடையவர் என்றுதான் அவரை சொல்லுவது.
ம். ஓ! ம்.
அப்போ இந்த விதமாக வழிபட்டு வந்தால் முழுமையான பலன் உண்டு. இதை விட்டு ஒரு தரம் பயப்பட தேவையில்லை, இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் என்று. ஆனால் இதுதான் முறைமையான முறை. நிச்சயமாக செய்து வரலாம். அப்படி ஒரு விருப்பம் வந்ததே பெருவிருப்பு.
ஆமா.
ஆனால் நித்தியம் செய்ய வேண்டும்.
எக்ஸ்ட்ராவாக இந்த முந்தி சொன்ன அந்த பஞ்சபூஷையோட ஒரு அபிஷேகம் வேணும். மற்றது சோறு அன்னம் நிவேதனமாக செய்ய வேணும்.
கட்டாயம்.
ட்ரபல் பண்ணும் பொழுது உங்களுடன் கரி பண்ணக்கூடியதாக இருக்க வேணும். சிவலிங்கம் உங்களோட சேர்ந்து கொண்டு போக வேண்டும்.
இன்னும் ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது அனுஷ்டானம் என்றால் என்ன டாக்டர்?
ரெண்டாவது தீட்சை. நீங்கள் ஆலய குருக்களை அணைத்து
தீட்சை.
தீட்சையோ, சாரி.
கேட்டால் சொல்லுவார்கள், முதல் தீட்சை பெற்று நித்திய அனுஷ்டானம் செய்து வருபவர்கள் சிவலிங்க பூஜை செய்ய வேண்டும் என்ற விருப்பு வந்தால் தினமும் தங்களுக்கு சிவபூஜை செய்யக்கூடியதாக தமக்கு இடம் காலம் வசதி இருப்பதாக க கருத்தில் கொண்டால் ரெண்டாவது தீட்சை அதை சிவாச்சாரிய அணுகி பெறலாம். செகண்ட் இனிஷியேஷன் அல்லது விசேஷ தீட்சை என்று சொல்லுவார்கள்.
ம்.
விசேஷ தீட்சை பெற்றவர்கள் ஆகம விதிப்படி சிவபூஜை செய்வதற்கு உரிமை வருகின்றது.
ம். ம்.
அப்படி விசேட தீட்சை இல்லாவிட்டால் நீங்கள் வீட்டில் இருக்கிற சுவாமி படத்தையோ அல்லது வேறு ஒரு இதையோ வழிபடாமல் சிவலிங்க வழிபாட்டுக்கு ரெண்டாவது தீட்சை நிச்சயமாக அவசியமாக தேவைப்படுகின்ற ஒன்று. பல பேர் சிவலிங்கம் வீட்டில் வச்சிருக்கிறார்கள், சொல்லுவார்கள் நான் டாக்டர் பால் ஊத்துறேன் அது ஊத்துறேன் என்று. அதில் தப்பு கிடையாது.
ம்.
ஆனால் முறைப்படி செய்கிறது என்று சொன்னால் அது ரெண்டாவது. இது எப்படி என்று சொன்னால் இந்த வைத்தியம் செய்கிற மாதிரி டாக்டர் சில பத்தியம் சொல்லுவார், சில மருந்தும் சொல்லுவார்.
ம். ம். ஆமாம்.
ரெண்டையும் அவர் சொன்னபடி எடுத்து வந்தால்தான் நோய் குணமாகும். அப்படி இல்லாமல் நான் இப்படித்தான் செய்கிறேன், நான் இப்படித்தான் சாப்பிட்றேன், நான் இப்படித்தான் மருந்து எடுக்கிறேன் என்று நாங்கள் நினைத்தபடி எடுத்துக்கொண்டு வந்தால் எடுக்கின்ற அந்த வியாதி குணமாகுமா? இல்லை. அப்ப அப்படித்தான் பல பேர் பூஜை செய்து கொண்டு சொல்லுகிறார்கள், நான் சிவலிங்க பூஜை தினமும் செய்து வருகின்றேன், ஆனால் எனக்கு அப்படி நடக்குது இப்படி நடக்குது என்று சொல்வது. ஏன்னா இது முறைப்படி செய்ய வேண்டும். இதுதான் முறை. முறையை தெரிந்து கொண்டு முறைப்படி செய்தால் முழுமையான பலன் கிட்டும்.
டாக்டர், உங்களுடைய மையகத்திலேயே அந்த சிவ அந்த ரெண்டாவது அனுட்டா தீட்சையை பெறலாமா?
இந்த ரெண்டாவது தீட்சை பெறுவதென்றால் நீங்கள் இந்த தீட்சை கொடுக்கிறார்கள்.
நீங்களே சிவலிங்கம்.
எங்களுடைய சோமாஸ்கந்த குருக்கள் அவர்கள் இருக்கிறார்கள். அவரிடம்தான் நான் ரெண்டாவது தீட்சை எடுத்தது வருஷத்து விநாயகர் ஆலயத்தில்.
சித்தி விநாயகர், வசதி விநாயகர். ம்.
அப்போ அந்த ஆலயத்தை தொடர்பு கொண்டால் அவர்கள் அந்த தீட்சை கொடுக்குற நாளிலே அங்கே போய் அந்த தீட்சையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய சிவலிங்க பூஜைக்குரிய ஆசையையும் அவரிடம் சொன்னால் அவர் மூலமாகவே சிவலிங்கத்தை அல்ல உங்களுடைய இருக்கிற சிவங்களை அவரிடம் கொடுத்து திருப்ப பெற்று அதிகாரம் பெற்று அதை செய்து கொண்டு வரலாம் நீங்கள்.
நன்றிகள் டாக்டர், எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் ஆசிகளும். நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
ஆ.
எனக்கு ஒரு சின்ன கேள்வி. இப்ப அந்த ஒரு பெருவிரல் அளவை விட உயரமான சிலைகளுக்கு ஒவ்வொரு நாளும் அபிஷேகம் பண்ண வேணும்னு ஐயா சொன்னார், டாக்டர் சொன்னார். நான் ஒரு பிள்ளையார் சிலை ஒன்று வச்சிருக்கிறேன். ஆனா அதை நான் அலங்காரமாக தான் வச்சிருக்கேன், பூஜை பண்றேன். அதையும் அப்ப நான் வழிபட வேணுமா?
நல்ல ஒரு கேள்வி. அதாவது வீட்டிலே ரெண்டு அந்த பிரமாணம் வந்து கட்டவிரல் பிரமாணத்துக்கு பெரிதாக இருந்தால் அதை ஆராதிக்க வேண்டும், அதை ஆதரிக்க வேண்டும் என்று எங்களுடைய தமிழிலே சொல்லுவோம். ஆதரிக்க வேண்டும் என்றால் அந்த மூர்த்திக்கு ஒரு பாலோ பழமோ வைத்து என்பது.
ஆனால் இல்லத்தில் இருக்கின்ற எல்லா விக்கிரகங்களுக்கும் தினமும் அபிஷேகம் செய்ய வேண்டும் என்பது இல்லை.
ஓ
இல்லத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் விசேட இடங்களிலே மட்டும் அபிஷேகம் செய்தால் போதும்.
ஆ
எங்களோட வீட்டில் வந்து நடராஜர், சிவகாமி அம்பாள் சிலைகள் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை அடி உயரத்துக்கு இருக்கின்றது. ஆனால் அவற்றுக்கெல்லாம் தினமும் நாங்கள் பன்னீர் கலந்த நீரினாலே அந்த திருமேனியை துடைத்து பிறகு சந்தனம் வைத்து குங்குமம் வைத்து அதை வழிபடுவது வழமை. ஆனால் சிவலிங்கம் வந்து மிகவும் சிறியது, பானலிங்கம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
இது வந்து ஒரு பளிங்கு சிலை டாக்டர்.
அந்த பானலிங்கம் வைத்து நீங்கள் செய்கின்ற பொழுது அதற்கு ஒவ்வொரு நாளும் அபிஷேகம் செய்து வழிபடுவதுதான் முழுமையான சிவலிங்க பூஜை. சிவலிங்க பூஜையிலே அபிஷேகம் இல்லாமல் எது
சிவலிங்கம் இல்லை, இது ஒரு பிள்ளையார். இது ஒரு பிள்ளையார் சிலை, சுத்தமாக பளிங்கு
பிள்ளையார் பிள்ளையார் சிலை வைத்திருந்தால் வீட்டிலே அலங்காரமாக சிலைகளை வைத்திருப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அது வைத்திருந்தால் நீங்கள் தினம் அந்த ஆராதனை ஒன்று செய்ய வேண்டும். அது ஒரு பூவோ ஒரு இதோ வைக்க வேண்டும், ஆதரிக்க வேண்டும். ஆனால் அபிஷேகம் செய்ய வேண்டும் என்பதில்லை.
ஆதரிக்க.